மழைக்காலங்களில் சளி தொந்தரவுகளால் ஆஸ்துமா, அலர்ஜி, வீசிங் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா இந்த மூலிகைகளை வந்து பயன்படுத்துங்க. ஆடாதோடையை வந்து கஷாயமாக பயன்படுத்தலாம், இல்லை ஆடாதோடை மணப்பாகுவாக வந்து பயன்படுத்தலாம். அதிமதுரம் வந்து டீ மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சளியை வந்து வெளியேற்றும். அதே மாதிரி துளசி வந்து அப்படியே மென்று சாப்பிடலாம், இல்லை வந்து துளசி டீயாகவும் வந்து எடுத்துக்கலாம். தூதுவளை வந்து நம்ம நெய் மாதிரி வந்து எடுத்துக்கலாம், இல்லை தூதுவளை ரசம் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி கண்டங்கத்திரியை வந்து நம்ம லேகியம் மாதிரி பயன்படுத்தலாம், இல்லை கண்டங்கத்திரி டீ மாதிரியும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். கடைசியாக கற்பூரவல்லி. இந்த கற்பூரவல்லியை நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு இல்லைன்னா வந்து டீ மாதிரி வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த 6 மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய நுரையீரல் வந்து சுத்தமடையும். அதே மாதிரி கழிவுகளும் வந்து வெளியாகும். அடிக்கடி சளி தொந்தரவுகளும் வராது. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.